அட என்னவா
என்னவோ என்ன தரே என்ன தரேன் அந்த அணியும் என்ன தரேன் என்ன தரேன் என்ன தரேன் அந்த அணியும் என்ன தரேன்.
எல்லாருக்கும் வணக்கம். கற்காத கற்றவை கற்றப்பி நிற்கதற்கு இவ்வள்ளூர் வாக்குப்படி ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து விமலா என்ற பெயர் வாழ்ந்து வருகிறேன். என் அழகு
காலதான் வானுக்கு பறந்தேன், காலனா பூமிய மறந்தேன், காலதான் உலகத்தாயே மறக்கிறேன். காலதான் இருப்பதினாலே அந்த பார்வைய பார்த்து ஐயோ அம்மா தாடி உன்னை மயக்கிறேன். சேர்ந்து வாழும் நேரம் எம்மாடி மாட்டு தோல் மேலும், சேர்ந்து வாழும் நேரம் எம்மாடி மாட்டு தோல் மேலும். வாயாண்டி கேடி ஆலினா லேடி வாணினா தாத்தாடி ஆடி போனாவணி ஆடி போனாவணி இவ ஆல மயக்கதாவணி கண்ணாலே பார்த்தா போதும் நாம்பா கலை பாமணி.
ஐயா வீட்டுவா ஆடி போன லாவணி இவ ஆல மயக்கோதாவணி.
என்னடா?
குழந்தா, ஐயோ என்ன தெரிஞ்சு இன்னைக்கு அப்படியே சொல் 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 தொலைக்கிறியே.
ஆ ஏன் இன்னைக்குதான் இருக்கிற இத்தனை நாளா எப்படி இருந்தேன்?
அது கேக்குற என்ன என்ன?
மூஞ்ச பத்தா மூதேவி. ஏண்டா நீ பின்னாடி ரசிக்கிறனா?
ஓ, நான் பின்னாடி ரசிக்கிறேன்ல, அப்படியே நெத்த ரூபத்தை பார்த்து அப்படியே ரசிக்கிறவன்.
அப்படியா?
அப்படி ரசிக்கும் போது எப்படி தெரியுமா இருக்குது உன்னை பார்த்தா?
ஏண்டா நான் அழகா இருக்கிறேன்னு சொல்றேன், என்ன பார்த்து நீ எப்படி ரசிக்கிற சொல்லு.
ஐயோ ஐயோ, எப்படி தெரியுமா? சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடக்கிற
அதே மாதிரி அவங்க
குடுகுடுன்னு
அந்த காலத்து மாதிரி ஓட்டம்
சில்லாக்கி சில்லாக்கி
அப்பதான்
மாப்பிள்ளை பார்த்தாங்க.
இந்த மாமே உனக்கு தாமா மைமா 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 இந்த மாமே உனக்கு தாமா.
மைமா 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 இந்த மாமனை நம்பிவாமா.
ஏய், யாருக்கு யாரு மாமன்? உன்னை நம்பி நான் எங்க வரணும்? உன்னை நம்பி வந்தேன் எங்கன்னா ஓட்டு மேல வித்துட்டு போட சந்தில.
வித்துட்டு போடுவில சந்தையில.
ஆமா,
ஐயோ, ஏன் அந்த மாதிரி கோவமா என்ன பாக்குற? அந்த மாதிரி எல்லாம் பாக்காத.
என்ன?
முட்டை கண்ணா ஏண்டி சும்மா உருட்டி காட்டுவேன்.
நான் என்ன பண்ண முறுக்கிக்குன்னு பேச மாட்டேறேன். உன் இடுப்பு மடிப்பு ஓரத்தில என்ன மடிக்கிறேன். உன்னை பார்க்காம தாண்டி நான் தினமும் தவிக்கிறேன். அட பிடிக்க இதான் எனக்கு வேணும். உன்னை பார்த்தா எனக்கு என்னென்னமா தோணும். நான் முறுக்கிக்கிட்டான் சிரிப்பேன், கிட்ட வந்து பேச எனக்கு என்னென்னமோ ஆசை வாடி முட்டை கண்ணாலே வழுக்கி விழுந்துட்டேன் உன்னோட கனவுல. என்னால தானே ஏன் கிட்ட கண்ணால பார்த்து என்னை ஏன் நான் கிட்ட வந்தா வேணான்னு விரட்டி தள்ளுறேன். உன் முட்டை கண்ணாலே. அம்மா வந்து ஒரு தீனியா
மென்டல் பையா, மொத்த மொத்த மூதேவி.
ஒரு அழகாகிறீங்க.
ஏண்டா டேய், சந்தோஷமா ஆடிட்டு வர பாடிட்டு வர, எதனா புது பீஸ் பாத்தியா?
ஓ ஓஹோ, ஆமாமா, எந்த புது பீஸும் பார்க்கல.
ஆ
உன்னை பார்க்கும் போது வேற எந்த புது பீஸும் நான் பார்க்க முடியுமா?
ஆ,
எந்த பொண்ணுகிட்டையும் கண்ணு நாடவே நாடாது.
அப்படியா?
அவ்வளவு அழகு நீ.
என்ன மட்டும் தான் பார்த்து ரசிக்கிறேன்.
உன்னை மட்டும்தான் ரசிக்கிறேன்.
என்ன ரசிக்கிறதுக்குலாம் ஆள் இருக்காங்கடா.
அப்படியா?
ஆமா ஆமா.
இருக்கட்டுமா, சந்தில சாகல எங்கன்னா ரசிச்சுன்னு போறேன் நான்.
டேய், ஆமா, லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்துட்டேன்.
ஆமா ஆமா, ஏன்டா நேரம் பொறுத்து வந்த?
ஏன் நேரம் பொறுத்து வந்தேன்? ஆமா.
ஏமா இந்த சமாச்சாரம் உன்னாண்ட சொல்லாத போட்டுனேன்.
ஆ, என்னப்பா?
எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்கம்மா.
அடா பாவி, உனக்கு கல்யாணமா?
ஆமா, எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண உடனே அதுக்கு முன்னதாக நான் வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தேன்.
பிறகு ஆ, நீ ஆ, என்ன வேலைக்கு?
வேலைக்கு அப்ளை பண்ணி ஆ என்ன வேலைக்கு? மிலிட்ரி.
அப்படியா?
ஆமா. ஓ
ஏண்டா உன் கால் மார்க்கே தெரியல, மிலிட்டரியில உன்னை எடுத்துக்க மாட்டாங்களே.
ஆ, என் கல்யாண வயசு எப்போ?
ஆ, சின்ன வயசுல.
அப்ப நல்லா இருந்தேன். ஆ, ஆனா அந்த மாதிரி மிலிட்ரிக்கு அப்ளை பண்ணேன் பாரு.
ஆ ஆ ஆ
கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. கல்யாணம் ஏற்பாடு பண்ண உடனே பொண்ணை பார்த்தாங்க. பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்றானா பண்ணிட்டேன்.
ஆ,
பண்ணிட்ட உடனே பஸ் ஸ்டாண்ட் கூட போறாங்கண்ணா.
யார் உனக்கு? ஆ
அந்த நேரத்துல மிலிட்ரியில இருந்து லெட்டர் வந்து பாகிஸ்தான்ல எவ்வளவு குண்டு போடுறான், உடனே வாடாங்க என்ன தூக்குறாங்க தூக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயோ இப்ப தானே கல்யாணம் பண்ண, எப்படின்னா புடிச்சுன்னு தீன்ட்டு போடலாம்.
ஆ, தீன்றதுனா என்னது?
அதான்
விளக்கமா சொல்லு. தீன்றதுனா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியல.
அதாம்மா அப்படியே விளக்கமா வேற சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ, சரி சரி சொல்லு.
அதெல்லாம் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியே புடிச்சுன்னு தீன்ட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு பார்த்தா ஒரே அமுக்கு அமுக்கின்னு போட்டாங்கம்மா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரே அமுக்கு அமுக்கின்னு போட்டாங்களே. நான் போய் ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷம் ஆனதும் என் பொண்டாட்டிக்கு அண்ணாடிக்கு லெட்டர் போட்டுக்கினே இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஏம்மா எப்படி இருக்கிறியா, எப்படி இருக்கு வந்த, என்ன இருக்கிற, மாமன் நினைப்பிலேயே இருக்கிறியா, என்ன சமாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் போடுறேன், பணத்தை அனுப்புறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவ பணத்தை வாங்குறா, லெட்டர் எனக்கு போடுறா. மாமா நீ எங்கேயும் போவாத, துபாய் வச்சு போய் சுடாத,
ஏ சாந்தலா
ஆ ஆ
எங்கன்னா மறந்துக்கின்னு இரு, நீ இருந்தா தான் என் கூட இங்க பாய்க்கும்
டீ நானும் போனேன் வர
ஆ
அப்படின்னு என் பொட்டாட்டி எனக்கு சொல்றான்.
நானும் போய் தலா கொஞ்சம் கப்பல் பேசிட்டு
ஆ கண்
அது ஒரு அப்பா எழுதி அனுப்புறான்.
போறா.
கடிதத்துல ஆ
நீ எப்போ வருவ மாமா, உன் மேலேயே எனக்கு அப்படியே ஏக்கமா
சாந்தலா నువ్వు పోరా. టీ వస్తా ఉంది నువ్వు నీవే కందరు సెట్
ஆ
அப்படின்னு சொல்றான்.
అయిపోతా పో.
ஆ ஆமா ஆமா.
ஏன்னா கல்யாணம் பண்ணி விட்டு போட்டியே அப்படின்னு சொல்லி என் பொட்டாட்டி சொல்லிக்கிறான்.
ఏ పో ఊరికి పోసి పోరా.
சொல்லி
ஏண்டா கல்யாணம் பண்ணி ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா கூட இருந்துட்டு போயிட்டீங்கன்னா அந்த ஆசை இருக்காது.
ఎట్ట వచ్చి ఎట్ట சொல்லாத.
இருக்காது. அதனால எனக்கு ஒரு ரெண்டு வருஷமா எப்ப போய் நம்ம பொண்டாட்டி புடிச்சுக்கிட்டு போறோம்.
பையா. ஆ ஆ சொல்லு.
ஆசைமா கல்யாண ஆசை. அதனால அங்கிருந்து எப்ப லீவ் விடுவாங்கோ, நம்ம லீவ் கொடுத்தாங்களா எப்ப வீட்டுக்கு போவோம் அப்படின்னு பார்த்தா ஒரு நாள் லீவ் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ கொடுத்தாங்க.
ஒரு மாசம் லீவு போய் வடானாங்க. போய் போய் வடாந்தோம்.
ஆ ஆ.
அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்த ஏறா போலாம் முடிச்சு.
ஐயோ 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 மென்டல் பையா.
ఏ శాంతలా కోమతలా పో.
ஏரோப்ளேன் பிளேன்.
ஏரோப்ளேன் ஏரோப்ளேன் பிடிச்சி நேரா அங்கிருந்து வீட்டுக்கு வந்த பாரு.
ஆ ஆ.
வீட்டுக்கு வந்தது என் பொட்டாட்டி பார்த்த மல்லிப்பூலாம் வாங்கிட்டு வெட்டியா வர்றேன்.
ஏண்டா ஏண்டா மல்லிப்பூ வாங்குறது வாங்கினேன், ஜாதி மல்லி வாங்கிட்டு போக வேண்டியதானே?
ஏன்னா ஓ அப்படியே ஒரே கமகமானுக்குது கையில
అడిగి లంచ్ పడక చేసిన అడిగి
ஆ
மல்லிப்பூ இந்தாண்ட ஜாதி மல்லி இந்தாண்ட குண்டு மல்லி
లంచ్.
ஆ
எல்லாம் வாங்கிட்டு வர்றேன். யாரு கூட கேளு, ரொம்ப நாளா இல்லாத போறமே, ரெண்டு வருஷம் ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ.
போன உடனே பொண்டாட்டி பிடிச்சிக்கிட்டு தீனி பண்ணோம்.
அதனால மல்லிப்பூலாம் வாங்கிட்டு போறேன். பிறகு ஆ ஆ ஆ.
வாங்கிட்டு போனேன். போய் வீட்டுல நோயிரு அம்மா, வீட்டுல நோஞ்ச உடனே வாமாமா வாமாமா எப்போ வந்த மாமா என் மாமா
யாரு கட்டி பிடிக்கிறா?
அட என் பொண்டாட்டி என்ன கட்டி பிடிக்கிறான்,
அங்க போய் உன் மொட்டாட்டி கட்டி போடுறாங்க, என்னைய பிடிக்க சொல்ற?
என் பொண்டாட்டி பிடிக்கிறான்.
ஓ, இந்த மாதிரி அங்க கட்டி பிடிச்சேன். ஆ
என் பொண்டாட்டி வாமாமா வாமாமாண்ணா வாமாமாண்ணா கையில இருந்ததெல்லாம் என்ன கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ.
கொடுத்தது வீட்டு உள்ள எடுத்து போய் வச்சா பாரு. வச்ச உடனே ஐயோ மாமாண்ணா
యూట్యూబ్లో యూట్యూబ్
என்னடா
தலைமையில
போடுறேன்.
ஆ
அடிச்சுக்கிறான் ஐயா.
எது எதுக்கு?
உங்களுக்கு என்ன இது?
ஐயோ
ஆ
இந்த எவர்கிரீன்
மாமா நீ வந்து வீட்டுல நோஞ்ச நேரம் நான் மூணு நாளைக்கு
ஆ.
எது நம்மது
வீட்டுக்கு தூரம்
அடப்பாவி.
உங்களுதாவா?
அப்படின்னு சொன்னா பாரு. எனக்கு பகிர்ந்துச்சு.
ஆ ஆ
ஏடா பாய்ங்கோ,
எந்த ஒரு நம்மளுது
ஆ
ரெண்டு வருஷமா நம்ம காசு வந்துட்டு வந்தோம்,
நம்ம வேற தான்.
ஆ
நீங்க சொன்னாங்களா?
குடிச்சு எப்படின்னா தீனி போடலான்னு பார்த்தா
நீங்களே வந்து போடுறீங்களா?
ஆ.
இங்க வந்து மூணு நாளைக்கு வீட்டுக்கு தூரம்
இல்லை இல்லை, நம்ம ஓனா, நம்ம ஓனா எடுத்து போகிறோம்.
ஆசை ஆசையா வந்தா மூணு நாள் தள்ளி போச்சு.
நீங்களா வந்து
வீட்டுக்கு தூரன்றாங்களே, நான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு மனுஷன் அப்படியே கபுக்கு கபுக்குன்ட்டு.
ஆ ஆ ஆ. பீலிங் ஆயிட்டு
ஆனா உடனே என் பொண்டாட்டி பத்தினிமா, என் பொண்டாட்டி பத்தினி உத்திமி என்ன பண்ண, ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து கையில கொடுத்தான்.
என்ன அவ பத்தினி நூறு எப்படி தெரியும்? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
கொடுத்து மாமா நீ எவ்வளவு ஆசையோடு வந்திருப்ப என்ன பிடிச்சிக்கின்னு தேடணும்னு, அதனால இந்த ஒரு ஐநூறு ரூபாய் பக்கத்து தெருவுக்கு போ, அங்க முனிமா இருப்பா, நான் கொடுத்தேன்னு சொல்லு, நீ போய் அங்க சந்தோஷமா இருந்துட்டு வந்துரு.
யாரு பொண்டாட்டி? டேய், ஒரு தொட்டு தாலி கட்ட பொண்டாட்டி ஒரு புருஷனுக்கு காசு கொடுத்து அடுத்து பொம்பளையாண்ட போன எவ்வளாச்சும் சொல்லுவாள?
ஓ ஆ ஆ நான் ரெண்டு வருஷமா கிடக்குறேன், அதனால ஆசைப்பட்டு வந்துக்கிறியே.
அதனால நீயும் போன வெக்கமையில உனக்கு.
ஏமா என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி என் ஆசையை புரிஞ்சுக்கணும் அந்த தெருவுக்கு அனுப்பிவிட்டான்.
ஆ ஆ ஆ. உனக்கு ஆசை இருந்துச்சுன்னா எத்தனையோ வகையில இருக்குதுற வேலை.
அது போகட்டும்.
ஆ ஆ
நான் அந்த தெருவுக்கு போனேன். அந்த தெருவுக்கு போய் முனிமான்னு தான் ஒரு வார்த்தை கூப்பிட்டேன்.
ஆ.
அவ உடனே மாமான்னு கூப்பிட்டா பாரு. ஒரே
ஐயோ, கட்டி பிடிக்காத சொல்லு.
ஒரே அவங்க பாரு அப்படியே அவங்க உடனே மாமா எவ்வளவு வச்சுக்கிறேன்னு கேட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐநூறு ரூபாய் வச்சுக்கிறேன்னு ஐநூறு ரூபாய் வாங்கின்னு ஏன் சந்தோஷம் தீர்த்து அனுப்பிச்சுட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
தீர்த்து அனுப்பிச்சது வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தது மாமா முனிமா வந்து அனுப்பிச்சேன்னு அந்த முனிமா உன்னை சந்தோஷப்படுத்தினாலான்னு கேட்டான்.
யாரு ஒய்ஃபு கேட்டாங்க.
ஆ கேட்டான்.
பிறகு ஆமா.
என்னை பத்தினியாச்சா என் பொட்டாட்டி உத்தினியாச்சா அவன் கேட்டா பாரு.
ஆ ஆ ஆ ஆ
கேட்ட உடனே நான் சொன்னேன் அம்மா ஆனா எட்டு போய் ஐநூறு ரூபாய் கொடுத்தேன், கொடுத்தது என்னை சந்தோஷப்படுத்தி அனுப்பிச்சா அப்படின்னு சொன்ன பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவங்க வீட்டாண்ட இட்டு போறாங்க.
சொன்ன உடனே வா மாமா வா வா எங்கற அந்த முனிமா அப்படின்னு சொல்லிட்டு என் கையை பிடிச்சி இட்டு போறான். ஆ அவங்க இட்டு போய் அவனும் என் பொட்டாட்டியும் அப்படியே மயிறு பிடிச்சின்னு அப்படியே உருள்றாங்க ரெண்டு பேரும்.
ஆ ஆ ஏடா டேய், ஆமா உனக்கு காசு கொடுத்து அவளாட்ட போக சொல்லி உன் பொண்டாட்டி சொன்ன, இப்ப ஏன் சண்டை வந்துச்சு?
ஆமா ஏன்டா சண்டை வச்சீங்கன்னா எவ்வளவு கொடுத்தேன்னு கேட்டா பாரு.
ஆ ஆ
எவ்வளவு கொடுத்தேன்னா நான் ஐநூறு ரூபாய் கொடுத்தேன்னு சொன்னேன்.
ஆமா.
அந்த ஐநூறு ரூபாய்க்கு போய் சண்டை போடுறாங்க அப்படின்னு நினைச்சுங்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
போனாக்கா சண்டை போட்டு உருண்டுக்கிறாங்க. அடி பாவிங்கோ நீயே தானே சொன்ன, உன் பேச்சு காட்டி தானே நாங்க போனேன், ஏன் அவங்க மயிர் பிடிச்சி அடிக்கிற, அவர் அவர் நல்ல தானே பண்ணா எனக்கு அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ என்ன சொன்னா?
அம்மா சொன்னதுக்கு அவ சொல்றா, அந்த முனிமா வீட்டுக்காரங்கிறான், முனிமா வீட்டுக்காரன் என்கிட்ட வரும்போது நூத்தி ஐம்பது ரூபாய் தான் கொடுத்துட்டு வந்தான், நான் அமிச்சாக்கா அவன் ஐநூறு ரூபாய் கேக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு மயிரை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் உருண்டுறாங்க.
ஆமா. ஆ ஆ அட பாவி, இவ்வளோ நேரமா என் பொண்டாட்டி பத்தி என் பொண்டாட்டி முத்தமிட்டு சொல்லிருந்திய, நீ அவளுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு போன, முனிமா புருஷன் உன் பொண்டாட்டி கையில நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு வந்தான்.
நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து வந்துட்டான்.
வெக்கமா இல்ல உனக்கு சனின்னு மூஞ்ச பச்ச மூதேவி.
என்ன
ஒரு பொண்டாட்டி அடுத்து வந்தவன் சொல்றேன், உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா?
என்ன ரெண்டு ரெண்டு வருஷமா போச்சா, அதனால தான் அந்த ரெண்டு வச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு தேய்ச்சிட்டு வர்றதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு.
ஆ ஆ சரிடா. ஆ அவன் பொண்டாட்டி அடிச்சு ஆட்டோட தோத்துட்டு நவீன கம்பெனில வந்து நீ சேர்ந்துட்ட.
ஆமா ஓ இதான் நேரம்.
டேய், இதான் நேரமா? இருந்தாலும் அடிச்சு யாரு பார்ப்பது வழக்கம்?
அன்னைக்குன்னு உங்க காதலர் பார்ப்பது வரைக்கும்.
டேய், இப்போ என்ன செல்ல வேண்டும், என்னுடைய ஆசை காதலரை சந்திக்க வேண்டும்.
ஓ ஆ அதானே.
சீக்கிரம் ஓடி வாடா.
இந்த சந்தோஷமான நேரத்திலே உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படிங்க? ஆ
நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே உந்தன் பெயர் பெண்மையோ.
சர்க்கரை பந்தலா
சர்க்கரை தேன்மழை சிந்தவா. இன்பமே உந்தன் பெயர் பெண்மையோ.
ஐஸ் மாமா. ஏ ஏ எங்க சார்? பாத்தியா?
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே. இன்பமே உந்தன் பெயர் பெண்மையோ. மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமே. இன்பமே உந்தன் பெயர் பெண்மையோ.
என்னங்க, உன்னை பார்த்த உடனே என் மனசானது மாறிவிட்டதுங்க. எப்படி தெரியுமா? எந்த நேரத்திலும்
காத்திருப்பேன் உனக்காக,
எந்த நேரம்
நான் காத்திருப்பேன் உனக்காக. காதலின் பொன்வீணையில் காதலன் பண்பாடினார். ஆ, ஓ, ஆ, ஓ. காத்திருப்பேன் உனக்காக. காதலின் பொன்வீணையில் காதலன் பண்பாடினார். கண்ணோடு ஒருத்தி வந்தார், நெஞ்சோடு அணைக்க வந்தார். ஆ, ஓ.
சுந்தரா, ஒரு முக்கியமான செய்தி, அதை சொல்லத்தான் ஓடோடி வந்தேன்.
என்னங்க என்னங்க ஒரு முக்கியமான செய்தி சொல்றீங்க.
ஏய் ஏய்,
அப்பேற்பட்ட செய்தி என்ன செய்தி ராஜா?
என்ன செய்தி தெரியுமா? நானும் என் தம்பி விஜயனும் அயல்நாடு சென்றோம் அல்லவா? பட்ட படிப்பை முடித்தோம், தாயகம் திரும்பினோம். என் தந்தை இருவருமே மணிமுடி சுட்டிக் கொள்ள சொன்னார். ஆனால் வேண்டாம் என்று இருவருமே மறுத்து விட்டோம். ஆகையால் எங்கள் இருவருக்கும் ஒரு போட்டி வைத்திருக்கிறார். என்ன போட்டி தெரியுமா?
என்னங்க என்ன போட்டி?
காஞ்சி மாநகர் எல்லைக்குட்பட்ட இடத்திலே பல்லவர் காலத்திலே கட்டப்பட்ட ஒரு குகை கோயில் இருக்கிறதா? அந்த குகை கோயிலில் உள்ள கல்வெட்டில் உள்ள எழுத்துக்களை இதுவரை யாருமே தெல்ல தெளிவாக படித்ததே கிடையாதா? ஆகையால் முதல் முதலில் உங்கள் இருவரில் யார் அந்த கல்வெட்டில் உள்ள எழுத்துக்களை தெல்ல தெளிவாக படித்து வருகிறீர்களோ அவருக்கே இந்த நாடு உரிமை என்று உரைத்து விட்டார். ஆகையால் நானும் என் தம்பி கல்வெட்டு படிக்க செல்கிறோம். அங்கு சென்றால் ஒரு வாரம் ஆகலாம், ஏன் மாத கணக்கு கூட ஆகலாம். ஆகையா உன்னிடம் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியா?
ஏய்
என்னங்க ஒரு வாரம் என்ன, ஒரு மாசம் ஆனாலும் பரவாயில்லை, கல்வெட்டில் இருக்கிற எழுத்துக்களை நன்றாக படித்துவிட்டு வெற்றி மாலையோடு திரும்பி வாங்க.
ஏய், படித்து விட்டு ஆகட்டும்.
உனக்காக நான் இதே இடத்தில் காத்து கொண்டிருப்பேன்.
ஏய், வெற்றியோடு வர்றேன்.
சீக்கிரம் வந்துடுறீங்களா?
உலகம் பிறந்தது எனக்காக, ஓட்டு மதித்தது பெயருக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக.
ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தவழும் நிலவான் தங்கரதம் அரசை பதித்த மணிமகுடம்.
தவழும் நிலவம் தங்கரதம், தரகை பதிர்த்து மணி மகுடம்.
தவழும் நிலவான் தங்கரதம் அரசை பதித்த மணிமகுடம்.
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கமே.
உயிர்கள்
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக.
காற்றில் மிதக்கும் வள்ளிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் வள்ளிகளிலே, கடலில் தவழும்
அலைகளிலே நாம் அறிவோம்.
இறைவன் இருப்பதை என்பே அவரே தான் அறிவார். இறைவன் இருப்பதை நான் அறிவேன்.
என்னை அவரே தான் அறிவார். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்
எல்லாம் எனக்குள் இருந்தாலும்
அன்னை மனமே என் கோவில், அவரே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ ஆ, ஓ ஓ
வணக்கம். நாட்டை சேர்ந்த ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து பயணி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். என்னுடைய தங்கச்சியை சந்திக்க வேண்டும். ரோஜா, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. இப்போதே செல்லுகின்றேன். என்னுடைய தங்கச்சியை சந்திக்கின்றேன், வருகின்றேன்.
லலலா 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 லலலா.
கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம்
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, தோளோடு சேர்ந்து கையோடு வந்து கண் மூட வந்த கலையேவா.
ஐயா போலாம் ஐயா.
ஆ.
மலர் கொள்ள வந்த தலைவாவாம், மனம் கொள்ள வந்த இறைவாவாம், தோளோடு சேர்ந்து கையோடு வந்து மூட வந்த கலையேவா.
வணக்கம். இதே நாட்டில் சேர்ந்த ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ரோஜா என்று பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். அனைத்திடம் சென்று எனது அண்ணனை பார்ப்பது வழக்கம். சென்று பார்க்கின்றேன் எனது அண்ணனை. அண்ணா
கண்ணாடி வளையலும் கண்ணில் வச்ச
கண்ணாடி வளையலும் கண்ணில் வச்ச கிழக்கையும் அன்பான
மன தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கமா, வெள்ளக்கல்லு முக்குத்தையும் பட்டுன்னு மின்னுதம்மா. வடக்கால போகிறவங்க யாரும் பார்த்துன்னு சொல்லட்டுமே. ஏ ராசாத்தி, நீ நேரம் வந்தது நாளும் வந்தது மாலைய மாத்திக்கம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தையும் பட்டுன்னு மின்னுதம்மா.
கல்யாணமா நாளை ஊர்கோலமா.
மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்குத்தையும் பட்டுன்னு மின்னுதம்மா.
அண்ணா, வேலை தேடி போனீங்களே, உங்களுக்கு வேலை கிடைச்சதா?
தங்கச்சி, இன்னைக்கும் எனக்கு வேலை கிடைக்கலம்மா.
என்னன்னா வேலை கிடைக்கல.
ஆமா தங்கச்சி.
சரிங்கண்ணா, வேலை கிடைக்கலையே நீங்க கவலைப்படாதீங்க. முதல்ல சாப்பிடுங்க, பிறகு நம்ம வியாபாரத்துக்கு போகலாம்.
அப்படியாம்மா?
வாங்கண்ணா போகலாம்.